அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் உள்ள தமிழ் அறிஞ்சொற்பொருள் அப்படிங்கிறத ஃபுல்லாக Shortcuts கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ பண்ணா என்னது? இசை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பண்ணு சாப்பிடுதோம் அப்படின்னா என்னது? சத்தம் வராமல் சாப்பிடணும். கரெக்டு தானே? சப்பு சப்புன்னு சாப்பிடக்கூடாது. அப்போ பண்ணுனா இசை வராமல் சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ புரைனா குற்றம். சோப்பு போடுதான் வீட்டில், சோப்பு போடல நுரை வரலன்னா உடனே சோப்புக்காரன் மேல குற்றம் சொல்லுவோம், உன் சோப்பு நுரையே வரல அப்படிம்போம். சரிதானே? அப்ப புரைனா நுரை, நுரை வரலன்னா குற்றம். ரைட். ஸோ எய்யாமை அப்படின்னா ஐயா சாமி நீ வருந்தாதடா, நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு நம்ம அம்மா நம்மளோட பாட்டி எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ ஐயா சாமி வருந்தாத, அப்ப எய்யாமைனா வருந்தாமை. ஸோ நெக்ஸ்ட் தானைனா படை. ஸோ கண்டிப்பா ஒரு படைன்னு இருந்தா அங்க யானை இருக்கும், இல்லை யானை மாதிரி ஒருத்தன் இருப்பான், அவ்வளவுதான். அப்ப தானைனா படை. ஸோ மலர்தலை அப்படின்னா பரந்த அகன்ற உலகம். ஸோ மலர் எடுத்துக்கோங்களேன், எந்த மலர்னா நீங்க எடுங்க, காம்பு இத்தனையோன்னு இருக்கும். சரியா? ஆனா அதுக்கு மேல பூக்கள் ஸோ இப்படி இருக்கும், பெருசா இருக்கும், அகன்று போய் இருக்கும். ஸோ அதனால மலர்தலை, மலரினுடைய தலைன்னு வச்சுக்கோங்க. அப்ப அது அகன்று இருக்கும், அகன்ற உலகம். ஸோ நெக்ஸ்ட் ஆறுகளி அப்படின்னா நிறைந்த ஓசை உடைய கடல். ஆறு கடல்ல கிடக்கும் பார்த்தீங்களா, அங்க ரொம்ப ஓசை கிடக்குமா. ஆறு கடல்ல கிடக்கக்கூடிய இடத்துல ரொம்ப ஓசை இருக்கும். அப்போ ஆறுகளினா நிறைந்த ஓசையுடைய கடல். சிறந்தன்று அப்படின்னா சிறந்தது அப்படிங்கிறது மீனிங் ரொம்ப முக்கியம். சரியா? நீங்க எல்லாரும் என்ன செய்வீங்க, சிறந்தது இல்லைன்னு போடுறீங்க. அதனால இதனுடைய மீனிங் என்னது? சிறந்தன்றுனா சிறந்ததுன்னு அர்த்தம். ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. சரியா? அந்த மாதிரி வரும் பாட்டு. ஸோ இந்த மாதிரி சிறந்தன்று சிறந்தன்று சிறந்தன்றுன்னு வரும். அதனால சிறந்தன்றுனா சிறந்ததுன்னு போட்டுக்கணும். ஸோ துண்ணலர்னா பகைவர் அழகிய மலர். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம பகைவரா இருந்தாலும் சரிதான், அவனை வீட்டுக்கு வந்தாம்னா என்ன செய்யணும்? மலர் போன்ற அப்படி முகத்தை சிரிச்சுக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். அப்ப துண்ணலர்னா துண்ண அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ துண்ணலர் அப்படின்னா மலர் போன்ற முகத்தை சிரிச்சுக்கிட்டு welcome சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் பரிவாய் அப்படின்னா அன்பாய் அப்படின்னு தான். ஸோ நம்ம மனைவிகள்லாம் அன்பா நம்ம இருந்து என்ன செய்வாங்க, பைசா ஃபுல்லா பறிச்சிருவாங்க. ஸோ அப்போ பரிவாய் அப்படின்னா அன்பாய் அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ சாடும்னா இழுக்கும் தாக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குதிரை இருக்கு, குதிரை வந்து சுவர் இருக்குன்னா அந்த சுவர் ஏறி குதிக்கிறதே எப்படி சொல்லுவோம்? சாடும்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்த குதிரை நீங்க பிடிச்சீங்கன்னா உங்களை இழுத்துட்டு போயிடும். அப்போ சாடும்னா இழுக்கும் அல்லது தாக்கும் அப்படிங்கிறது மீனிங். ஸோ பெரினும்னா பெற்றாலும், இது சிம்பிள். ஸோ பால் பற்றினா ஒரு பக்கச்சார்பு. இந்த ரஜினி முருகன் படத்துல அப்படி சாட்சி சொல்ல கூப்பிடுவாங்க, பால் மேல சத்தியம் வாங்கிடுவாங்கயா, நான் இவன் சைடு தான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அப்போ பால் பற்றினா பால் மேல சத்தியம் பண்ணிட்டேன், ஒருத்த மேலதான் நான் என்ன செய்வேன், வாக்கு கொடுப்பேன். பால் பற்றினா ஒரு பக்கச்சார்பு. ஸோ தோல் வற்றி, தோல் இருக்கு, என் ஸ்கின் நல்லா இருக்கு, வயசு கம்மி. ஸோ வயசாயிட்டா தோல் வத்தி போயிடும். அப்போ தோல் பற்றினா தோல் சுருங்கின் மீனிங். சாயினும்னா செத்தாலும் அப்படின்னா அழியணுங்கிறது மீனிங். ஸோ நெறினா வழி. ஐயா இது என்னையா இந்த வழியில ரொம்ப நெரிசலா இருக்கு சொல்லுவாங்க இல்லையா, சொல்லோட இல்ல, இயல்பான பேச்சு வழக்கு. சரியா? அப்ப நெறினா வழி. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நிறை ஒழுக்கம். நிறை ஒழுக்கம்னா என்னது? மேலான ஒழுக்கம். ஸோ நிறைய ஒழுக்கமா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அப்படியே மேல போயிட்டே இருக்கும். சரியா? So that's meaning. So இந்த நெக்ஸ்ட் தேற்றாதான் அப்படின்னா நான் இப்போ ஒரு எக்ஸாம்ல தோக்குறேன், உடனே என்ன செய்யக்கூடாது, இந்த மெத்தடை நான் படிக்கக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணணும். அப்போ கடைபிடிக்க கூடாது அந்த மெத்தடை, வேற மெத்தடுக்கு அடாப்ட் ஆகணும். சரியா? அப்போ தேற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன் அப்படின்னு மீனிங். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, என்பணிந்த. என்பணிந்தன்னா என்னது? எலும்பை மாலையாக அணிந்த. என்பு பிளஸ் அணிந்த. என்புனா என்னது? எலும்பு அப்படிங்கிறது தெரியும். அதனால என்புனா எலும்பு பிளஸ் அணிந்த அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ தென்கமலை. தென்கமலைன்னா என்னது? ஸோ நம்ம தென்காசின்னு வச்சுக்கோங்க. ஸோ தென்காசி நீங்க வந்தீங்கன்னா என்ன செய்ய மாட்டீங்க, கண்டிப்பா திரும்ப வருவீங்க. ஏன்னா குற்றாலத்துல குளிச்சுட்டு இருப்பீங்களா, அதனால ஸோ தென்கமலைன்னா தென்காசின்னு வச்சுக்கோங்க, திரும்ப வருவீங்க. அவர் திரும்ப திருவாரூர். ஸோ புண்ணியனார்னா இறைவன். புண்ணியம் செஞ்சா தான் இறைவனை பார்க்க முடியும், இல்லைன்னா எப்படி பார்க்க முடியும்? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பதுமைனா உருவம்னு வச்சுக்கோங்க. ஸோ பதுமைனா உருவம். பதுமைனா என்னப்பா? தாமரை மலர்கள் இருக்குது, அதையும் பதுமை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உருவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கணக்காயர்னா கணக்கு வாத்தியார். நான் தான் கணக்கு வாத்தியார்னு வச்சுக்கோங்க. அப்போ கணக்காயர்னா ஆசிரியர். அடுத்து முட்டுனா குவியல். நல்லா நம்ம காலில் பாருங்களேன், முட்டு அப்படியே ஒரு குவிஞ்சிருக்கும். நீங்க எல்லாருமே முட்டை பாருங்க. ஸோ தொடை எப்படி வரும், அப்படியே லைட்டா அப்படி முட்டு வந்து தான் அப்படி கீழே அனுப்புவோம், பார்த்துருக்கீங்களா? ஸோ அப்போ முட்டுனா குவிஞ்சு இருக்கும், அதனால குவியல் நான் வச்சுக்கோ. ஸோ நெக்ஸ்ட் கனகம்னா பொண்ணு, எல்லாருக்கும் தெரியும். சரியா? கனகம்னா பொண்ணு. நிவேதனம் அப்படின்னா நீ வேதனைப்படுறியா, உடனே உன் கோயிலுக்கு போ, உன்னோட குலதெய்வத்துக்கு ஒரு படையில போட்டு வேண்டு, உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஆமா, அப்போ நிவேதனம், நீ வேதனைப்படாத, படையில போடு, அவ்வளவுதான். ஸோ நெக்ஸ்ட் கடுகு அப்படின்னா விரைந்து. அப்படி என்ன கொதிச்சோன்னு கடுகு போட்டுன்னா பொடு பொடு பொடுன்னு வெடிச்சிடும், பாத்திருக்கீங்களா? அப்ப கடுகினா கடுகு போல விரைவா இருக்கணும் அப்படின்னு நான் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் உவப்ப அப்படின்னா மகிழ, இதெல்லாம் தெரிஞ்சதுதான். ஸோ தலை கூடு, நல்லா இதே தலை இப்படி கும்பிடுவோம் இல்லையா? அப்ப கூடுனா ஒண்ணு சேர்ந்தாச்சு, இந்த கை இந்த கை ஒண்ணு சேர்ந்தாச்சு. அப்ப தலை கூடு அப்படின்னா ஒன்று சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஏக்கற்று, ரொம்ப ஏக்கமா இருக்கியா, எக்ஸாம் வர மாட்டேங்குது, வேகன்சியும் கம்மியா இருக்கு, என்னதான் செய்ய, கவலைப்படாடா, நீ படிடா நம்ம SUBHIKSHAM ACADEMY-யில அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்ப ஏக்கற்றுனா கவலைப்பட்டு. கடையர்னா தாழ்ந்தவர், ரைட்டா? நீ கடை வச்சிருந்தா தாழ்வா போட்டு போகணும், எல்லாம் கடை உனக்கு இருக்காது அப்படின்னு நான் வச்சுக்கோ. கடையர்னா தாழ்ந்தவர். சாந்துணையம்னா சாகும் வரைக்கும், ரைட்டா? ஸோ ஏன் மாப்பு பாதுகாப்பு. ஏன் மாப்பு இருக்காம்ல, என் மாப்பிள்ள அவன் தான் எனக்கு பாதுகாப்பு, வேற எவன் எனக்கு பாதுகாப்பு? அப்ப ஏன் மாப்புனா பாதுகாப்பு.
காமுறுவர்னா விரும்புவர் அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? ஸோ காமம்னா விருப்பம் அப்படிங்கிறது மீனிங் வரும். அப்போ காமுறுவர் அப்படின்னா விரும்புவர் அப்படின்னு மீனிங். மாடுனா செல்வம். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அவனை நான் என்ன செய்வேன்? மாரி மாடுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மாடு தான் செல்வம், அவங்க மாரி செல்வம். ஸோ அப்போ மாரி மாடு அப்படின்னு நான் வச்சுக்கோ. ஸோ மாடுனா செல்வம், தெரிஞ்சதான் இது. ஸோ கலவம்னா சந்தனம். நான் கோயிலில் போயிட்டு அப்படியே சந்தனத்துல வேற ஏதாவது ஒன்று கலந்து விட்டோம்னா சந்தனம் மஞ்சளா இருக்காது, கருப்பா இருக்கும், பார்த்துருப்பீங்களா? ஸோ அப்போ சந்தனம்னா கலப்பம், தண்ணியை கூட கலப்போம், கலந்தாலும் சந்தனம் வைக்க முடியும், கட்டியா வைக்க முடியாது. ஸோ சந்தனம்னா கலப்பம்னு வச்சுக்கோ. பகடுனா எருமை. ரைட்டா? அந்த பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி எருமை மாடு மாதிரி இருக்கான், ஆனா வண்டியை கொண்டு வந்து விடுதான். சரியா? சரிதான் Shortcut. அப்போ பகடுனா எருமை அப்படிங்கிறது மீனிங். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, வரைனா மலை. ஸோ எங்கப்பா போற? அப்படியே இந்த மலை வரைக்கும் போயிட்டு வரலாம்னு இருக்குமே. ஸோ மலை அப்படின்னா வரை, வரைனா எல்லைன்னு அர்த்தம். ரைட்டா? எல்லையும் வரும், வரைனா எல்லையும் வரும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, முழவு அப்படின்னா மத்தளம். ஏன் என்னடா இது இளவெடுத்தவன் ஒரேடியா மத்தளமா அடிச்சிட்டு இருக்கான், கூப்பிடுங்கடா. ஸோ சிங்காரி மேளத்தை கூப்பிடுங்க, அதான் நல்லா இருக்கும். ஸோ அப்போ முழவுனா மத்தளம் அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ மதுகரம்னா வண்டு. மதுனா என்னதுப்பா? தேன் அப்படின்னு அர்த்தம். தேனு கையில வச்சிருந்தோம்னா வண்டு தன்னால வந்துடும். அப்போ தேன் ஒண்ணும் வண்டு தான் மதுகரம் அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ கதி அப்படின்னா துணை. முருகா நான் உன் கதின்னு வந்துட்டேன், நீ எப்படியாவது காப்பாத்து, எப்படியாவது என்னை பாஸ் பண்ணி விடு, நம்ம போய் கும்பிடுதோமா, அவ்வளவுதான். அப்போ கதினா துணை. நனினா மிகுதி. ரைட்டா? ஸோ சால உருதவ நனி களி அப்படின்னு படிக்காம என்ன உரிச்சொற்சொடர்கள், அதெல்லாம் இந்த நனிங்கிறது என்ன மீனிங் வருது? மிகுதி அப்படின்னு வருது. ரைட்டா? சரி, நெக்ஸ்ட் மேலி அப்படின்னா கலப்பை. ஸோ கலப்பையெல்லாம் அந்த காலத்துல எப்படி தூக்கிட்டு போவாங்க? அப்படி மேலே போட்டு தான் தூக்கிட்டு போவாங்க மேலி. அப்ப மேலினா மேலே அப்படின்னு வச்சுக்கோ, மேலினா கலப்பை. ஸோ ஆளினா மோதிரம். நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆள் யாரோ அவங்களுக்கு ஒரு மோதிரத்தை போட்டு விட்டுறணும். அப்பதான் அந்த மோதிரத்தை பார்த்தோம்னா இது நம்ம ஆளுன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஸோ மாட்டுக்கெல்லாம் போட்டு விடுவாங்கல்ல, ஸோ காதுல ஒரு டோக்கன் போட்டு விடுவாங்க பேங்க்ல லோன் வாங்கினா. அப்போ அந்த லோன் வாங்கணுமான்னு கண்டு. அப்போ ஆளினா மோதிரம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் சூழ்வினை அப்படின்னா வறுமை துன்பம். வறுமை இருந்ததுன்னா நம்மளை சுத்தி துன்பம் தான் இருக்கும். ரைட்டா? எங்க இன்பம் இருக்கும்? அவ்வளவுதான். காரலர்னா உழவர். ரைட்டா? காரலர்னா உழவர், ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்வேர்டு, நோட் பண்ணிக்கோங்க. காரலர்னா உழவர். சரி, இப்போ இந்த 7ஆம் வகுப்புல 45 எண்ணம் இருந்திருக்கு அறிஞ்சு எல்லாத்தையும் Shortcut சொல்லிட்டேன். ஸோ இது போன்ற வீடியோ உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப நான் வீடியோ உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஜாயின் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.